அறந்தாங்கி அருகே நாயக்கர்பட்டி தெற்கு குடியிருப்பு பகுதியில் நேற்று இரவு சூறாவளி காற்றில் வேரோடு சாய்ந்த மரங்கள் ஓட்டு வீடுகளில் மேற்கூரையை தட்டி தூக்கிய அசுரக்காற்று. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் பல இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு அறந்தாங்கி அருகே உள்ள அழியாநிலை அண்ணாமலையான் குடியிருப்பு, பஞ்சுமில் குடியிருப்பு, நாயக்கர்பட்டி தெற்கு குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் இரவு பதினோரு மணிக்கு அதிபயங்கரமான சூறாவளி காற்று வீசியதில் கண்ணிமைக்கும் நேரத்தில் பல வீடுகளின் மேற்கூரைகளையும் மாமரம், வேப்பமரம், பாக்குமரம், பனைமரம், மின் கம்பங்கள் போன்றவை தூக்கி எறியப்பட்டு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் இப்பகுதியில் மீண்டும் ஒரு கஜா புயலின் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டுருச்சு, எரிஞ்சா எரிஞ்சிச்சு கொண்டாந்து.
அதெல்லாம் விழுந்துருச்சு.
ஆ,
ஆமா.
கொடையெல்லாம் காணுமாம்மா?
கிடந்தேன். படுத்து கிடக்கும்போது லாரி வர்ற மாதிரி சவுண்டு கிடைக்கும். அந்த லாரி வர்ற மாதிரி சவுண்டு கேட்கும்போது எந்திரிச்சு பார்க்க காட்டிலும் என் வீட்டை தள்ளிடுச்சு அப்படியே. சரப்புறம் சரப்புறம்னு வீட்டுக்கு.
ம். என்ன சத்தம்?
அதை லாரி வர்ற மாதிரி திடீர்னு சத்தம் கேட்டுதேன் திருன்னு.
எவ்வளோ நிமிஷம்?
ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளே அடிச்சு விட்டுச்சு. ரெண்டு செகண்ட் நான் படுத்து கிடந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே இது நடந்துருச்சு பாருங்க.
ஆ. ஆ.
வெளியில் வந்து பார்க்குறேன், வீடு வீடு ஓடு பூரா கொட்டி கிடக்குது.
ம். சே.
எனக்கே கேட்கு. ஆ, அங்கிட்டு எங்க சேகர் எங்க? கொடுங்க கொடுங்க. ஆ, அந்த பக்கம் அந்த இதில் எதுக்கும் சேதம் அந்த அதிகமாக இருக்கா? அதான் அந்த ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க எடுக்கணுமா? அதான் இருக்கா அங்கிட்டு.
மேலே இது இருந்துச்சோ?
இதே தான் அங்கே நம்ம இதுக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துருச்சு.
ம் கூட ஓடா இல்லை, அதுதான் இப்போ
அள்ளி அப்படியே.
முடிஞ்சு அங்கே போய் கிடக்கு.
அதான் அதான் அதான்.